ஏறக்குறைய 32 ஆண்டு காலம் இடமிருந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை லட்சிய பயணத்தில் பங்கேற்ற நாங்கள் எல்லாம் எந்த காரணமும் இல்லாமல் அபாண்டமான பழிச்சொல்லை சொல்லி தலைவர் வைகோ அவர்கள் எங்களை தூக்கி வீசியதன் காரணமாக, தன் மகனின் அரசியலுக்காக அதை செய்த காரணத்தினால் நாங்கள் வெளியேற்றப்பட்டோம். வெளியேற்றப்பட்ட நாங்கள் கருத்தியல் ரீதியாக இயங்கிட வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு தான் ஒரு தனியாக ஒரு இயக்கம் கட்டமைக்கப்பட வேண்டும், அது திராவிட இயக்கமாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு தான் மாவோவுடைய கூற்று பிரகாரம் 1000 மலர்கள் மலரட்டும் என்பதை போன்று புதிதாக ஒரு திராவிட இயக்கத்தின் ஒரு நாற்றங்காலாக அல்லது ஒரு கிளையாக அல்லது ஒரு சிறிய பொறியாக ஒரு திராவிட இயக்கத்தை நாங்கள் வருகின்ற நவம்பர் 20ஆம் தேதி தலைநகர் சென்னையில் அறிவிக்க இருக்கிறோம், துவங்க இருக்கிறோம். ஏன் நவம்பர் 20 நீங்கள் தேர்வு செய்தீர்கள் என்று கேட்பீர்களானால், 1916ஆம் ஆண்டு தலைநகர் சென்னையில் தான் முதன் முதலாக பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தை சர்பிட்டி தியாகராயர், TM Nair, Natesanar உள்ளிட்ட அந்த அருபெரும் தலைவர்கள் உருவாக்கிய இயக்கம்தான் தென்னிந்திய நலவுரிமைச் சங்கம். அதுதான் நீதி கட்சியாக மாறியது. அந்த நீதி கட்சி தான் திராவிட கழகமாக, அந்த திராவிட கழகத்திலிருந்து தான் திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்று பல்வேறு பரிணாமங்கள் பெற்றிருக்கிறது. எனவே அந்த பாரம்பரிய அரசியலில் நாங்கள் இருக்கிறோம் என்பதற்காகத்தான் நவம்பர் 20 நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். 109 ஆண்டுகளுக்கு முன்னால் தொட்டு துவங்கப்பட்ட அந்த இயக்கத்துடைய புதிய பரிணாமமாக நாங்கள் உருவாக்கப் போகின்ற இயக்கம் இருக்கிறது. அதற்கு முன்பாக எங்களுடைய நிலைப்பாட்டை விவரிப்பதற்காக தாய்க்கழகத்துடைய தலைவர் என்கின்ற காரணத்தினாலும் தமிழ்கூறும் நல்லுலகின் முதுபெரும் தலைவராக இருக்கின்ற காரணத்தினாலும் அவரிடம் எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லி நாங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும் என்ற விருப்பத்தையும் சொல்லிவிட்டுதான் அவரிடம் வாழ்த்துக்களை பெற்று இங்கு வந்திருக்கின்றோம்.
இப்ப மதிமுகல இருந்து வெளியேறினதுக்கு அப்புறம் மற்ற கட்சியில இருந்து எங்க கட்சிக்கு வாங்க அப்படின்னு உங்களுக்கு இப்போ வரைக்கும் அழைப்பு வந்திருக்கா?
அழைப்புகளும் வந்திருக்கிறது. நாங்கள் கொடி அறிவித்ததற்கு பின்னால் எங்களுடன் நீங்கள் ஏன் தேர்தலுக்கான ஒரு கூட்டணியாக நீங்கள் வரக்கூடாது என்ற விருப்பங்களும் அழைப்புகளும் வந்திருக்கிறது. அதை நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் நாங்கள் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியினுடைய நாயகனாக மாண்புமிகு முதலமைச்சரான தலைவர் தளபதி அவர்கள் ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிறார்.
மதவாத சக்திகள் கை ஓங்கிக் கொண்டு வருகின்ற இந்த காலகட்டத்தில் எங்களுடைய சிறிய சக்தியை திராவிட இயக்கத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்ற உணர்வோடு நாங்கள் இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் திராவிட இயக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மீண்டும் அண்ணன் தலைவர் தளபதியுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் மலர்வதற்கு நாங்கள் எங்களால் ஆன பணிகளை நாங்கள் செய்வோம். எங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியாவிட்டாலும் எங்களாலும் சில பணிகளை செய்ய முடியும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அந்த பணியை நிறைவாக 2026 மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் பொறுப்பேற்பதற்கு நாங்கள் துணை நிற்போம்.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்க திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்காக போராடுவோம்னு சொல்லியிருக்கீங்க. தொகுதிகள், அதாவது உங்களுடைய புதிய கட்சி சார்பாக ஏதேனும் தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு இருக்கா? அதுக்கான கோரிக்கைகள் வருமா?
நாங்கள் விருப்பம் இல்லை என்று ஒதுங்கி போகின்ற இடத்திலும் இல்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் ஏற்கனவே களத்தில் தேர்தலை கண்டவர்கள். கடந்த தேர்தலில் கூட 2021 1850 வாக்குகள் நான் கூடுதலாக பெற்றிருந்தால் நான் சட்டமன்ற உறுப்பினராக ஆகியிருப்பேன். எனவே அந்த வாய்ப்புகள் கிடைக்குமேயானால் அதை நாங்கள் புறந்தள்ள மாட்டோம். அந்த வாய்ப்புகள் கிடைத்தால் நிச்சயமாக நாங்கள் அதில் பயணிப்போம் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதிபட நாங்கள் கூறுகிறோம்.
கட்சியோட பெயர்.
அதை பெயருக்கான சூழலை அறிவிப்பதற்கு திராவிட இயக்கத்துடைய மூத்த முன்னோடியாக 19 மாதம் பொடா சிறையில் இருந்த தியாகவேங்கை அண்ணன் புலவர் செவந்தியப்பனுடைய தலைமையில் 15 பேர் கொண்ட குழுவை அறிவித்திருக்கிறோம். அந்த குழுதான் பல்வேறு பெயர்களை தேர்வு செய்திருக்கிறார்கள். அந்த பெயரை இறுதி வடிவமாக வருகின்ற 20ஆம் தேதி அவர்கள் தலைநகர் சென்னையில் அவர்கள்தான் அறிவிப்பார்கள்.
சார், உங்களுடைய புதிய கட்சியும் திராவிட இயக்கத்துடைய வழியில வரும்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? மற்ற திராவிட கட்சிகள், அதாவது நீங்க ஆரம்பத்துல திக, திமுக அந்த மாதிரி வரிசையான உங்களுடைய இந்த புதிய கட்சியுடைய மாறுபட்ட எப்படி இருக்கும்? அதாவது மற்ற
மாறுபட்டே இல்லை. நாங்கள் எந்த கொள்கைகளை இதுவரையில் நாங்கள் பேசி வந்தோமோ அந்த கொள்கையிலிருந்து நாங்கள் ஒரு இயக்கத்தில் ஒரு கட்டமைப்பில் நாங்கள் இருந்தோம். அந்த அமைப்பிலிருந்து நாங்கள் நீக்கி வைக்கப்பட்ட போது எங்களுடைய கருத்தையில அதே கருத்தையில நாங்கள் மீண்டும் ஒழிப்போம். திராவிட சுயமரியாதை, பகுத்தறிவு, மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, ஈழத்தமிழர்கள் உரிமைகள், இப்படி எண்ணற்ற தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகள், எண்ணற்ற பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கிறது. அதை நோக்கிய பயணமாகத்தான் எங்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்வோம். கடந்த காலத்தில் ஏறக்குறைய 32 வழக்குகளை நான் எதிர்கொண்டவன், 5 முறை சிறை சென்றவன். அதனாலேயே என்னுடைய பாஸ்போர்ட் முடக்கப்பட்டது. இவையெல்லாம் கடந்து அந்த பயணத்திலிருந்து நாங்கள் பின்வாங்கிட முடியாது. காரணம், நாங்கள் படித்தது தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, சர்பிட்டி தியாகராயர், TM நாயரை, நடேசனாரை, முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களை, அண்ணன் தலைவர் தளபதி அவர்களை, தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்களை, தலைவர் வைகோ அவர்களை, மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களை என்று இந்த நிகழ்ச்சி அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்கள் எங்களுக்கு பயிற்றுவித்த அந்த உணர்வுகளோடு தான் நாங்கள் இந்த களத்தில் பயணிக்க விரும்புகிறோம். அதில் திடமாகவும் உறுதியாகவும் பயணிப்போம்.